சுவாமியே சரணமையப்பா. என் அன்பு உறவுகளுக்கு நான் உங்கள் நடிகர் எலிராஜி. இங்கே நிறைய கூட்டம் இருக்குதோ இல்லை அப்படின்றதெல்லாம் இல்லை, நீங்கள் மன தைரியத்தோடு வரலாம். இ பாஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் அங்கேருந்து எடுக்கலை அப்படின்னு சொல்லி எந்த பதட்டமும் இல்லாமல் எல்லா மக்களும் வரலாம். எம்மதமும் சம்மதன் ஐயப்பன் கோயில் மிக சிறப்பாக எல்லாமே இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அருமையாக நீங்கள் வந்து பார்த்துட்டு போகலாம். இதில் நீ பெரிய ஆள் நான் பெரிய ஆள்லாம் கிடையாது, எம்மதமும் சம்மதம். நீங்கள் ஒரே ஒரு வாட்டி நீ பெரிய ஆள் நான் பெரிய ஆள் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்களே, இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து இந்த மலையை ஏறி ஐயாவை பார்த்துட்டு போங்க. அதுக்கு பிறகு நீங்கள் யாருன்னு உங்களை உணர்வீங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இங்கே அடங்கிடுவாங்க. ஒரு வாட்டி ஐயாவை வந்து பார்த்துட்டு போங்க ஐயப்பனை. சுவாமியே சரணம் ஐயப்பா. வெற்றி வெற்றி வெற்றி. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். இந்த உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். லட்சக்கணக்கான குழந்தைங்க, லட்சக்கணக்கான மக்கள், பெரியவங்க சின்னவங்க இல்லாமல் ஐயாவை பார்க்க போயிட்டு இருக்காங்க. நானும் போயிட்டு இருக்கேன். வெற்றி வெற்றி. சுவாமியே சரணம் ஐயப்பா.